நாளை ஜனவரி 12ஆம் திகதி ஒரு இராட்சத சிறுகோள் பூமியை மிக நெருக்கமாக கடக்கப் போகிறது. இதன் பெயர் 2005 UK1. கிட்டத்தட்ட 500 அடிக்கு மேல் அகலம் கொண்ட இந்த சிறுகோள் ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தை விட பெரியது. மணிக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் இது பூமியை தாக்குமா என்ற அச்சம் பலருக்கும் இருக்கிறது. கவலைப்படாதீர்கள், இது பூமியிலிருந்து சுமார் 40 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் பாதுகாப்பாக கடந்து செல்லும் என விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர். ஆனாலும் இது அபாயகரமான சிறுகோள், பொட்டன்ஷியலி ஹசார்டஸ் ஆஸ்ட்ராய்ட் பட்டியலில் உள்ளது. காரணம், இதன் சுற்றுப்பாதை எதிர்காலத்தில் மாற வாய்ப்புள்ளது. இது போன்ற வியக்க வைக்கும் விண்வெளி தகவல்களை தெரிந்து கொள்ள ScienceATOM Tamil பக்கத்தை பின்தொடருங்கள்.